பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கு ஓடி ஓடி ஒளிந்தாலும் இந்த வரியை பார்த்த உடனேயே உங்க மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு கலக்கம் வந்திருக்கும். ஆனால் அந்த வார்த்தை பயமுறுத்துவதற்காக இல்லை, உண்மையிலேயே உங்களை பாதுகாக்க உங்க வாழ்க்கை பாதையில் ஒரு சூழலை முன்னரே சொல்லி எச்சரிக்கைக்காகத்தான் இந்த வீடியோவை உண்மையா சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் மேஷராசிக்காரங்களுக்கு சாதாரண வருஷம் கிடையாதுங்க. இது ஒரு கிளியரிங் வருஷம், ஒரு ஃபில்டர் வருஷம், ஒரு உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வர வருஷம். இதுவரைக்கும் நீங்க உறவுன்னு நினைச்சு சுமந்துக்கிட்டு வந்த பல விஷயங்கள் உண்மையில உறவா இல்ல, அது உங்களோட பழக்கம், பழைய பயம், தனிமையை தாங்க முடியாத மனநிலை, அல்லது இவங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்கும். நீங்க யாருன்னு இந்த வருஷம் எங்களுக்கு நீங்களே புதுசா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நான் எல்லாருக்குமே நல்லது பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் யாரும் நிக்கல, நான் மட்டும் ஏன் எல்லா விஷயத்துலையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் வலியை ஏன் யாரும் பெருசா எடுத்துக்கல அப்படிங்கிற கேள்விகள் மனசுக்குள்ள பலமா எழும். அந்த கேள்விகள் தான் இந்த வருஷத்தோட ஆரம்ப புள்ளி. இதுவரைக்கும் உங்களோட அமைதியை கெடுக்கிற, உங்களோட முன்னேற்றத்தை மெதுவாக்குற, உங்களுடைய அன்பை ஒரு வசதியா பயன்படுத்திக்கிட்டே இருந்த சில உறவுகள் பத்தி நீங்க மௌனமா இருந்தீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மௌனம் நீளாது. நீங்க பேச ஆரம்பிப்பீங்க, இல்லைன்னா பேசாம விலக ஆரம்பிப்பீங்க. ரெண்டுமே நடக்கும். இந்த வீடியோ முழுக்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா இந்த எந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவா உருவாகும், அது சண்டையா வருமா இல்ல அமைதியா நடக்குமா, அந்த உறவு நீங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, மனசு எப்படி லைட்டா மாறப்போகுது, அந்த உண்மையான பதிலை நான் இறுதியில தெளிவா சொல்ல போறேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷராசிக்காரர்களே, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கை ஏன் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது, ஏன் எவ்வளோ முயற்சி செய்தாலும் ஒரு நிலையான திருப்தி வரவில்லை? ஏன் அடிக்கடி சோர்வு மட்டும்தான் மிஞ்சுகிறது என்ற கேள்விக்கு இன்று ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கிறது. நீங்கள் முயற்சி செய்யாதவர்கள் இல்லை, உழைப்பு இல்லாதவர்களும் இல்லை, வாழ்க்கையை எதிர்கொள்ள பயந்தவர்களும் இல்லை. உண்மை என்னவென்றால் நீங்கள் எப்பொழுதுமே முன்னாலே நிற்க முயற்சி செய்தவர்கள்தான். சூழல்கள் கஷ்டமாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படி என்று சொல்லி பல பொறுப்புகளை நீங்களே எடுத்துக்கொண்டீர்கள். அதனால் தான் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் வலிமையானவர்களாக தெரிந்திருப்பீர்கள். ஆனால் உங்களுக்குள் அதே வலிமை சில நேரம் பெரிய சுமையாக மாறியிருக்கும். பல நேரங்களில் நீங்க வேகமாக முடிவை எடுத்திருப்பீர்கள். அந்த வேகம் அந்த நேரத்தில் சரியாக தோன்றியிருக்கும். ஆனால் அதன் பிறகே அதே முடிவு உங்களை தள்ளி வைக்கிற மாதிரியே மாறியிருக்கும். தொடங்கியது சரியாக இருந்தது, ஆனால் நடுவில் தடைகள் வந்தன. நம்பியது தவறாக மாறியது, உழைப்பிருந்தும் பலன் முழுதாக கிடைக்கவில்லை. இதெல்லாம் நடக்கும்போது நான் எங்கே தவறவிட்டேன் என்ற கேள்வி மனதிற்குள் மெல்ல மெல்ல ஆழமாக உட்கார்ந்திருக்கும். இந்த நிலையில பல மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை அறியாமலேயே செய்திருப்பீர்கள். உங்கள் சோர்வை நீங்களே உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொண்டீர்கள். யாரிடமும் முழுதாக சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்களே தான் எல்லாவற்றையும் சமாளிக்க வேண்டும் என்று உங்களையே பழக்கப்படுத்தி கொண்டீர்கள். ஒரு பக்கம் காலம் உங்களை உடனே முன்னேற்றத்திற்கு கொண்டு போகவில்லை, அது உங்களை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தி வைத்தது. மற்றொரு பக்கம் நீங்கள் எடுத்த சில அவசர முடிவுகள், நீங்கள் நம்பிய சில மனிதர்கள், இது என் பொறுப்பென்று நினைத்துவிட்டு கொடுக்காத சில சுமைகள் இந்த நிலை நீடிக்க காரணமாக இருந்தன. இதெல்லாம் ஒரே நாளில் நடந்தவை இல்லை, பல வருடங்களாக மெதுவாக சேர்ந்து இந்த நிலையை உருவாக்கி நிற்கின்றன. அதனால் தான் இன்னைக்கு இந்த தொடக்கம் முக்கியம். இதுவரைக்கும் எது சரியாக வேலை செய்யவில்லை, எங்கே உங்கள் வேகம் உங்களுக்கு எதிராக மாறியது, எங்கே நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டியிருந்தது, எங்கே மெதுவாக நகர வேண்டியிருந்தது, அதையெல்லாம் மறைக்காமல் உண்மையாக பேசத்தான் இந்த ஆரம்பம். இதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்க வாழ்க்கை எங்கே மெதுவாக திரும்பும், எங்கே நீங்கள் அவசரத்தை குறைக்க வேண்டும், எதை தொடர வேண்டும், எதை நிறுத்த வேண்டும், யாரை நம்ப வேண்டும், யாரிடமிருந்து தூரமாக இருக்க வேண்டும், அதெல்லாம் பெரிய வார்த்தைகள் இல்லாமல் அதிக உணர்ச்சி இல்லாமல் நேரடியாகவும் தெளிவாகவும் வரும். இது உங்களை பயப்பட வைக்கிற ஆரம்பம் இல்லை, உங்களை குறை சொல்லும் ஆரம்பமும் இல்லை. இது உங்கள் வாழ்க்கையை உண்மையாக புரிந்து கொள்ள உதவும் ஒரு ஆரம்பம். மேஷராசிக்காரர்களே, இதுவரைக்கும் நடந்தது தோல்வி இல்லை, இது ஒரு கட்டம். இப்போது இந்த கட்டம் ஏன் வந்தது, எதற்காக வந்தது என்பதற்கான அர்த்தம் மெதுவாக புரிய ஆரம்பிக்குது. மேஷராசிக்காரர்களே, இந்த பகுதி முழுக்க அதிக உணர்ச்சி இல்லை, பெரிய தத்துவ வார்த்தைகள் இல்லை, பயம் காட்டும் பேச்சும் இல்லை. உண்மையாக என்ன நடந்தது, எந்த வருடங்களில் எந்த மாதிரி அனுபவம் வந்தது, ஏன் வாழ்க்கை மெதுவாகவும் தடைபட்ட மாதிரியும் போனது என்பதை தான் வருட வருடமாக தொடக்கம் முதல் முடிவு வரை தெளிவாக பார்க்க போகிறோம். கிரகங்கள் என்றால் உண்மையில் என்ன செய்கிறது? மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவான மனநிலை இருக்கிறது. ஒரு விஷயம் நினைச்சால் உடனே நடக்க வேண்டும், தொடங்கினால் வேகமாக முடிக்க வேண்டும். அதனால் தான் கிரகங்கள் நன்றாக இருந்தால் வாழ்க்கை நல்லா போக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இது பாதி உண்மைதான். முழு உண்மை என்னவென்றால் கிரகங்கள் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்காது. சில காலங்கள்ல கிரகங்களின் வேலை வேகத்தை குறைப்பது, அவசரத்தை நிறுத்துவது, தவறான திசையை தடுப்பது. மேஷராசிக்காரர்களுக்கு இதுதான் கடந்த வருடங்களில் அதிகமாக நடந்தது. வேகம் குறையும் போது வெளியில் பார்த்தால் ஒன்றும் நடக்காத மாதிரி தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் உள்ளுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் சில வருடங்கள் உங்க வாழ்க்கை நின்று போன மாதிரி உணர வச்சது. ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை முதல் முக்கிய கட்டம். இந்த காலத்தில் பல மேஷராசிக்காரர்களின் வாழ்க்கை மெதுவாகவும் கடினமாகவும் மாற ஆரம்பிச்சிருக்கும். இது ஒரே நாளில் நடந்த மாற்றம் இல்லை, மெதுவாக படிப்படியாக சிக்கல்கள் சேர்ந்து வந்த காலம். இந்த காலத்தில் பொதுவாக நடந்த விஷயங்கள், வேலை இருந்தாலும் நிலைத்தன்மை இல்லாத நிலை, தொடங்கிய விஷயங்கள் நடுவில் நின்றது, முயற்சி இருந்தாலும் முன்னேற்றம் தெளிவாக தெரியாத நிலை, வேகமாக செயல்பட்டாலும் பலன் தாமதமாக வந்தது. இந்த அனுபவங்கள் ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் வராது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இந்த மாதிரி அனுபவம் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வந்திருக்கும். இந்த காலத்தின் கிரக காரணம் சனி கிரகம். சனி மேஷராசிக்காரங்களுக்கு சுலபமான கிரகம் இல்லை. சனி உடனே பலன் கொடுக்காது. இது முதலில் பொறுமை, திட்டமிடல், எல்லாவற்றையும் நீங்களே சுமக்க வேண்டிய அவசியமில்லை என்ற புரிதல் ஆகியவற்றை கட்டாயமாக கற்றுக் கொடுக்கும். அதனால்தான் இந்த காலத்தில் வாழ்க்கை வேகமாக நகராமல் மெதுவாக சில நேரம் நிறுத்தப்பட்ட மாதிரி போயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அழுத்தம் அதிகரித்த கட்டம். இந்த காலத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் அதிகரித்த காலமாக இருந்திருக்கும். பொதுவாக வந்த அனுபவங்கள், பண செலவுகள் அதிகரித்தது, குடும்ப பொறுப்புகள் திடீரென்று மேலே வந்தது, வேலை மாற்றம் அல்லது வேலை சம்பந்தமான குழப்பம், நம்பிய மனிதர்களை எதிர்பார்த்த அளவிற்கு உதவி செய்யாத உணர்வு. இந்த காலத்துல வாழ்க்கை ஒரே இடத்தில் அழுத்தம் கொடுப்பது போல் உணர வைத்திருக்கும். கிரக காரணம் சனி மற்றும் செவ்வாய் சார்ந்த நிலைகள். செவ்வாய் மேஷராசியின் அதிபதி என்பதால் அது உங்களை செயல்பட வைக்கும். ஆனால் சனியுடன் சேரும் பொழுது வேகம் குறையும், முடிவுகள் தாமதமாகும். இவை இரண்டும் சேரும் பொழுது மனதிற்குள் ஒரு பதற்றம் உருவாகும். அதனால் தான் இந்த காலத்தில் பல மேஷராசிக்காரர்கள் நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்ற கேள்வியை உள்ளுக்குள் கேட்டிருப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தாமதம் மற்றும் மௌனம். இந்த காலம் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான கட்டம். முக்கிய அனுபவங்கள், முயற்சி இருந்தது, ஆனால் பதில் இல்லை. எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனால் உறுதி இல்லை. உழைப்பு இருந்தது, ஆனால் நிலையான முடிவு இல்லை. இந்த நிலையை ஜோதிடத்தில் கிரக மௌனம் என்பார்கள். அதாவது வாழ்க்கை உடனே பதில் தராது. மேஷராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப சிரமமான நிலை. ஏனென்றால் நீங்கள் செயல்படுகிற ராசி செய்தும் பதில் இல்லாத போது மனது ரொம்ப சோர்ந்து போகும். இந்த காலம் வெளியில் பெரிய மாற்றத்தை தரவில்லை, ஆனால் உள்ளுக்குள் ஒரு முக்கியமான கேள்வியை உருவாக்கியது. நான் போகிற திசை உண்மைதானா, சரியா, தவறான பாதையில் இருந்தால் என்ன நடக்கும்? இங்கே ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேஷராசிக்காரர்களே, நீங்கள் போகிற பாதை உங்களுக்கு நீண்ட காலத்தில் சரியில்லை என்றால் அந்த இடத்தில் கிரகங்கள் தடையை உருவாக்கும். அந்த தடை வெளியில் இப்படித்தான் தெரியும். வேலை கிடைக்காதது, வேலை கிடைச்சாலும் நிலைக்காதது, திருமணம் கடைசி நேரத்தில் நின்றது, உறவுகள் தொடங்கி நீடிக்காதது, வாய்ப்புகள் கிட்ட வந்த மாதிரி வந்து கடைசி நேரத்தில் தள்ளி போறது, இதெல்லாம் ஒரே காரணத்தால் தான். அந்த பாதை உங்களை அதே இடத்தில் நிறுத்திவிடும். ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கிடைக்காத வேலை பற்றிய விரிவான விளக்கம். பல மேஷராசிக்காரர்கள் இந்த அனுபவத்தை நிச்சயமாக எதிர்கொண்டிருப்பீர்கள். தகுதி இருக்கிறது, திறமை இருக்கிறது, முயற்சி இருக்கிறது, ஆனால் சரியான வேலை நிலையாக கிடைக்கவில்லை. அல்லது வேலை கிடைத்தாலும் வளர்ச்சி இல்லை, அதிகாரம் இல்லை, மன நிறைவில்லை. இந்த மாதிரி வேலை சம்பந்தமான தடை ஒரு கட்டத்தில் தொடர்ந்து வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடக்காத திருமண உறவு. இந்த விஷயம் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நுணுக்கமானது. உறவு தொடங்கியது, ஆனால் நிலைக்கவில்லை. திருமணம் பேசப்பட்டது, ஆனால் கடைசி நேரத்தில் நின்றது. இதற்கான காரணம் அன்பு இல்லாமல் இல்லை, வாழ்க்கை திசையும் எதிர்பார்ப்புகளும் இரண்டும் ஒத்து போகவில்லை. இந்த உண்மை அந்த நேரத்தில் புரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தள்ளி போன வாய்ப்புகள் வாய்ப்பு வந்த மாதிரி தெரியும், ஆனால் கடைசி நேரத்தில் கை தவறி போய்விடும். இந்த அனுபவம் மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானது. முக்கிய உண்மை என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களுக்கு கிடைக்காத பல விஷயங்கள் தண்டனை இல்லை, அது பாதுகாப்பு. அந்த நேரத்தில் புரியாது. நான் பின்னாடி திரும்பி பார்த்தாலே ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், அது நடந்திருந்தால் நான் இன்னும் பெரிய சிக்கலில் சிக்கியிருப்பேன். இந்த முழு பகுதியின் சாரம் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கிரகங்கள் உடனே பலன் தரவில்லை. சில வருடங்கள் வாழ்க்கையின் வேகத்தை குறைத்தன. மேஷராசிக்காரர்களின் அவசரத்தை கட்டுப்படுத்தின. தவறான திசையில் நீண்ட காலம் ஓடவிடவில்லை. அதனால் தான் தாமதம், அழுத்தம், மௌனம் இந்த மூன்றும் இந்த வருடங்களில் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்திருந்தன. மேஷராசிக்காரர்கள் செய்யும் நடைமுறை தவறுகள் என்ன? இந்த பகுதி கிரகங்களை பற்றி பேச வரவில்லை, காலத்தை குறை சொல்ல வரவில்லை. நாம் தினமும் செய்கிற சில நடைமுறை பழக்க வழக்கங்கள் எப்படி வாழ்க்கையை மெதுவாக நிறுத்துகிறது, நம்ம குணமே நமக்கு பகையாக மாறும் இடம் எது என்பதை தான் நேரடியாகவும் உண்மையாகவும் இப்போ பேச போகிறோம். இங்கேதான் பெரும்பாலான மேஷராசிக்காரர்கள் உங்களை தாங்களே அடையாளம் கண்டுகொள்வீர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான குணம் இருக்கிறது. நீங்க யாரையாவது பிடித்து கொண்டால் முழுதாக பிடித்துக் கொள்வீர்கள். உறவுகளில், வேலையில், குடும்பத்தில் என்னை எங்கிருந்தாலும் நான் இருந்தால் போதும், என்னை நீங்கினால் என்ன ஆகும் என்று நினைத்துக் கொள்வீர்கள். இதிலிருந்து தான் முதல் தவறு ஆரம்பிக்கிறது. எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நினைக்கிற பழக்கம். நீங்கள் வெளிப்படையாக எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்ல மாட்டீர்கள், ஆனால் உங்கள் செயல்கள் அதைத்தான் காட்டும். யாராவது ஏமாற்றமாக போய்விட்டது என்று உங்கள் விருப்பத்தை பின்னாடி தள்ளுவார்கள். யாராவது கோபப்படக்கூடாது என்று உங்கள் உண்மையான கருத்தை விலக்கிக் கொள்வீர்கள். இதனால் எல்லாரும் ஓரளவு சந்தோஷப்படுவார்கள், ஆனால் நீங்கள் மட்டும் முழுதாக சோர்ந்து போவீர்கள். இந்த சோர்வு மெதுவாக சேர்ந்து ஒரு நாள் எனக்கு என்ன வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் வராமல் தடுக்கும். எல்லா பொறுப்பையும் சுமக்கிற மனநிலை, எல்லா பொறுப்புகளையும் சுமக்கிற மனநிலை. மேஷராசிக்காரர்களே, இந்த இடத்தில் நீங்கள் ரொம்ப சிக்கி கொண்டிருக்கிறீர்கள். வீட்டு பொறுப்பு, பண பொறுப்பு, மற்றவர்களின் பிரச்சனை, மற்றவர்களின் தோல்வி, அந்த மாதிரி எல்லாவற்றையும் உங்கள் தலையில் எடுத்துக்கொள்வீர்கள். நான் இல்லை என்றால் யார், நான் பார்க்கவில்லை என்றால் இது சிதறும் என்று நினைப்பீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் எல்லா பொறுப்பும் உங்களுடையது அல்ல. மற்றவர்கள் தங்களுக்கான பொறுப்பை தள்ளி வைக்கும் பொழுது நீங்கள் அதை எடுத்துக்கொள்கிறீர்கள். இதனால் உங்கள் சக்தி மெதுவாக காலி செய்கிறது. நான் சரி, மற்றவர்களுக்கு தப்பு என்று உள்ளார்ந்த மனநிலை. இதை நீங்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டீர்கள், ஆனால் உள்ளுக்குள் இந்த எண்ணம் பல நேரம் இருக்கும். நான் நேர்மையாக இருக்கிறேன், நான் தான் உண்மையாக நடக்கிறேன், மற்றவர்கள் நான் புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
இந்த எண்ணம் உங்களுக்கு தைரியம் கொடுப்பது போல் தோன்றும். ஆனால் அது உங்களை ஒரே இடத்தில் நிறுத்திவிடும். ஏனென்றால் இந்த மனநிலையில் நம் தவறுகளை நாம் பார்க்க மாட்டோம். உண்மையான மாற்றம் நான் எங்கே தவறுகிறேன் என்ற கேள்வியிலிருந்துதான் ஆரம்பிக்கும். அந்த தவறை த உணரும் பொழுது வாழ்க்கை அதே சூழலில் திரும்ப ஓடும். தவறான இடத்தில் பொறுமை. மேஷராசிக்காரர்கள் பொறுமை இல்லாதவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் தவறான இடத்தில் ரொம்ப பொறுமையாக இருப்பீர்கள். மதிப்பில்லாத வேலை, வளர்ச்சி இல்லாத சூழல், உங்களை மதிக்காத உறவு ஆகியவற்றிலும் சரி, கொஞ்சம் பொறுத்து கொள்ளலாம் என்று நிற்கிறீர்கள். அந்த இடத்தில் பொறுமை உங்களை உயர்த்தாது. அது உங்கள் நேரத்தையும் தன்னம்பிக்கையையும் உறிஞ்சும். சரியான இடத்தில் மௌனம். இதற்கு எதிராக ஒரு பெரிய தவறும் நடக்கிறது. பேச வேண்டிய இடத்தில் நீங்க பேச மாட்டீர்கள். எதிர்க்க வேண்டிய இடத்தில் அமைதியாக இருப்பீர்கள். சண்டை வேண்டாம், பிரச்சனை பெருசாகும் என்று நினைத்து உங்கள் எல்லையை காட்டாமல் விட்டு விடுவீர்கள். ஆனால் இந்த மௌனம் இவரை இப்படியே நடத்தலாம் என்று செய்தியை அனுப்புகிறது. அதுதான் உங்களை மெதுவாக கீழே இழுக்கிறது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைக்கிற ஆசை மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் உங்கள் கண் முன்னால் நடக்க வேண்டும் என்ற இயல்பு உண்டு. யார் என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு ஆசை வலிமை போல தோன்றும். ஆனால் அது பயத்திலிருந்து வருகிறது. நான் கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஏதோ கெட்டு போய்விடும் என்று பயம். வாழ்க்கை என்பது கட்டுப்படுத்த முடியாதது. அதை முயற்சி செய்ய செய்ய மன அழுத்தம் தான் அதிகரிக்கும். பயத்திலிருந்து முடிவெடுக்கும் பழக்கம். பல மேஷராசிக்காரர்கள் பெரிய முடிவுகளை பயத்திலிருந்து எடுக்கிறீர்கள். இந்த வேலையை விட்டால் என்ன ஆகும்? இந்த உறவை விட்டால் தனிமை வருமா? இப்போது மாற்றம் செய்தால் தோல்வி வருமா? இந்த பயம் உங்களை ஒரே இடத்தில் பூட்டி வைக்கிறது. நல்லவனாக இருப்பது எப்பொழுதும் சரியான வாழ்க்கையை தராது. நல்ல குணம் ஒரு விஷயம், வாழ்க்கையை நடத்த தெரிவது மற்றொரு விஷயம். இவை இரண்டையும் சமநிலை வைத்தால்தான் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக நகரும். நீங்கள் பலவீனமானவர்கள் இல்லை, சோம்பேறிகளும் இல்லை. சில தவறான பழக்க வழக்கங்கள், தேவையற்ற சுமைகளையும் தான் உங்கள் வாழ்க்கையை நிறுத்தி வைத்திருக்கின்றன. இதை கவனித்து மாற்ற ஆரம்பித்தாலே கிரக மாற்றம் வருவதற்கு முன்னரே உங்க வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்கும். மேஷராசிக்காரர்களின் மன ரீதியான தவறுகள் இந்த பகுதி வெளியில் நடப்பவை பற்றியது அல்ல, உங்களுக்குள் நடப்பவை பற்றியது. நீங்கள் அனுபவித்த சில காயங்கள் காலப்போக்கில் குணமாகாமல் உங்கள் குணமாகவே மாற ஆரம்பிக்கின்றன. சிறு வயதில் அல்லது வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அனுபவித்த நரகா நிராகரிப்பு, அவமானம், தோல்வி, நம்பிக்கை உடைப்பு போன்றவை இப்பொழுது உங்கள் அடையாளமாக மாறிவிட்டன. நான் இப்படிதான், எனக்கு யாரும் நிலைத்து இருக்க மாட்டார்கள், எனக்கு நல்லது நீடிக்காது போன்ற வார்த்தைகளை யாரிடமும் சொல்லாவிட்டாலும் உங்கள் மனது நம்ப ஆரம்பித்து விட்டது. காயத்தை குணம் என்று நினைத்தால் அதை மாற்ற முயல மாட்டோம். வலியை நீங்கள் அடையாளமாக மாற்றிக்கொள்வது, எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்வது போன்றவை உங்களை பாதுகாப்பது போல் தோன்றினாலும் அதன் விளைவாக சந்தோஷம் வந்தாலும் அது உங்களுக்கு பொருந்தாத மாதிரி தோன்றும். அது அது வந்து ஏற்றுக்கொள்ளுதல் இல்லை. இது நம்பிக்கையை முழுதாக மூடும் நிலை. அதிகமாக யோசிப்பது மற்றொரு பிரச்சனை. மேஷராசிக்காரர்கள் வேலம் வேகமாக செயல்படுவார்கள் என்று எல்லாரும் நினைப்பார்கள். ஆனால் மனதுக்குள் நீங்களே யோசிப்பீர்கள். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நினைப்பது தீர்வை தராது. அது மனதை சோர வைக்கும். அதோடு மற்றவர்களோடு உங்க வாழ்க்கையை ஒப்பிடுவது நான் குறைவானவன் என்று நஞ்சை விதைக்கும். கடைசியாக உங்களை குறை சொல்லும் செல்ஃப் பிளேம் செல்ஃப் பிளேம் பழக்கம் உங்கள் தன்னம்பிக்கையை அழிக்கும். வாழ்க்கை உங்களை உழைக்க வரவில்லை, அழிக்க வரவில்லை. நீங்கள் உங்களை நீங்களே சின்னதாக நினைத்து கொண்டீர்கள். உறவுகள் பற்றிய உண்மை. உறவுகள் விஷயத்துல உங்கள் வாழ்க்கை சத்தம் இல்லாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுவரை உறவுகளை ஆதாரமாக நினைத்தீர்கள். ஆனால் சில உறவுகள் உங்களை எடை சுமை, அந்த எடை வந்து உங்களை மெதுவாக கீழே இழுத்தது. உறவில் பிரச்சனை வந்தால் நான் ஏதேனும் தப்பு செய்து விட்டேனோ என்று உங்களை கேள்வி கேட்பது உங்களை நல்லவராக காட்டலாம். ஆனால் மற்றவர்கள் உங்களை தாழ்ந்த ஒரு கார் காரணமாக அதுவே அமையும். உங்களை மதிக்காத இடத்தில் நீங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அது போதாது. சில உறவுகள் உங்களை நேரடியாக காயப்படுத்தாது, ஆனால் உங்களை குழப்பும். அவர்களை உங்களை முன்னாடி போகவிட மாட்டார்கள், பின்னாடியும் இழுக்க மாட்டாங்க. அதே இடத்தில் நிறுத்தி விடுவார்கள். எல்லா உறவுகளும் நிரந்தரம் இல்லை. சில உறவுகள் வெறும் பாடம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னால் உங்கள் மனதிற்குள் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. யாரையும் காப்பாற்ற வேண்டும், யாரோ மாறுவார்கள் என்ற நம்பிக்கை குறையும். இது கசப்பில்லை, இது தெளிவு. உங்கள் எல்லையை அமைதியாக வைப்பீர்கள். யாராவது அதை தாண்டினால் கோபம் வராது, விலகல் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முன்னால் சிலரை நீங்கள் இழக்கலாம். அது உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் அந்த இழப்பு பெரிய அமைதியா புதிய அமைதியை உங்களுக்கு கொடுக்கும். மனிதர்களுக்கும் சூப்பரான இடம் உருவாகும். தனிமை என்பது தண்டனை அல்ல, அது உங்கள் உண்மையான குரலை கேட்க கிடைக்கும் இடைவெளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து சூப்பராக அமைய போகுதுங்க. அதிரடியான வருஷமாக இருக்க போது. ஒரே நாளில் வாழ்க்கை புரண்டு போகாது. ஆனால் உங்கள் வாழ்க்கை சத்தம் இல்லாமல் திரும்ப ஆரம்பிக்கும். மாற்றத்தை வெளியில் தேடுவதை விட்டுட்டு நான் எங்கே மாற வேண்டும் என்ற கேள்வி உள்ளுக்குள் எழும். இந்த வருடம் உங்கள் வேகத்தை குறைக்கப் போகிறது. முடிவெடுக்கும் முன் ஒரு நிமிடம் நின்று நிதானமாக யோசிக்க வேண்டும். இந்த இடைவேளை பல தவறுகளை தடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதுகாப்பை முக்கியமாக வைக்கும். அதாவது அதிக ரிஸ்க் இல்லாமல் நிலையான அடித்தளம் உருவாகும். திடீர் வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் சரியான திசை தெளிவாகும். உள்ளார்ந்த வலிமை அதிகரிக்கும். பழைய பதற்றம் மாறி உங்களுக்கு வந்து புதிய வேகம் பிறக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து தவற விட்டுறாதீங்க, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.